ஜனவரி 29 நற்செய்தி வாசகம். தீய ஆவியே, இந்த மனிதரை விட்டு போ. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவசனங்கள் 1 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர் சீடரும் கடலுக்கு அக்கறையில் இருந்த கெரசேனர் பகுதிக்கு வந்தார்கள். இயேசு படகை விட்டு இறங்கிய உடனே தீய ஆவி பிடித்த ஒருவர் கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அம்மனிதர்களின் உறைவிடம். அவரை எவராலும் ஒருபொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியவில்லை. ஏனெனில் அவரை பலமுறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தாலும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார். எவராலும் அவரை அடக்க இயலவில்லை. அவர் இரவு பகலாய் எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டு கொண்டிருந்தார். தம்மையே கற்களால் காயப்படுத்தி வந்தார். அவர் தொலையிலிருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலில் கத்தினார். ஏனெனில் இயேசு அவரிடம், தீய ஆவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். அவர் அம்மனிதரிடம், உம் பெயர் என்ன என்று கேட்க அவர், என் பெயர் லேகியான், ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிவிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மலைப்பகுதியில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் அப்பன்றிகளுக்குள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீ ஆவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின் தீ ஆவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய 2000 பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்களோ ஓடிப்போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் இதை அறிவித்தார்கள். நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தனர். அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர், அதாவது லேகியான் பிடித்திருந்த அவர், ஆடையணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அச்சமுற்றார்கள். நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள்.
அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்திருந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கும் அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் 4ஆம் வாரம் திங்கட்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் 2 சாமுவேல் அதிகாரம் 15 இறைவசனங்கள் 13 முதல் 14, மேலும் 30 அதிகாரம் 16 இறைவசனங்கள் 5 முதல் 13 முடிய. புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் 5 1 முதல் 20 வரையிலான இறைவசனங்கள். ஆவி பிடித்திருந்தவர் அறிவு தெளிந்தவராய. நீங்களும் ரசவாதி ஆகலாம். ஒரு மலையடிவாரத்தில் இருந்த துறவியின் போதனையை கேட்பதற்கு பலரும் பல இடங்களிலிருந்து வந்தார்கள், வருவார்கள். காரணம், அவரது போதனை மிக எளிமையாகவும் நடைமுறை வாழ்விற்கு மிகவும் பொருந்துவதாகவும் இருக்கும். ஒரு நாள் அவர் வந்திருந்த மக்களிடம், சாதாரண உலோகத்தையும் தங்கமாக மாற்றுபவர்க்கு பெயர் ரசவாதி, நீங்கள் ஒவ்வொருவரும் ரசவாதி ஆகலாம் என்றார். அது எப்படி எங்களால் ரசவாதி ஆக முடியும் என்று கூட்டத்தில் இருந்த ஒருவர் கேட்டபொழுது துறவி இவ்வாறு பொறுமையாக பதில் சொல்லி முடித்தார். சாதாரண உலோகம் போன்று எத்தனையோ பேர் உங்கள் வீடுகளிலும் நீங்கள் பணிபுரியும் இடத்திலும் இருப்பார்கள். இவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டுவதன் மூலம், அவர்களுக்கு வழிகாட்டுவதன் மூலமும் அவர்களை தங்கமாக்கலாம். இவ்வாறு நீங்கள் ரசவாதி ஆகலாம். ஆம், நாம் நம்மோடு வாழக்கூடிய சாதாரண உலகம் போன்று இருக்கின்ற மனிதர் மீது அன்பு காட்டுவதன் மூலம், அவர்களுக்கு நாம் வழிகாட்டுவதன் மூலமும் அவர்களை தங்கமாக்கலாம். நற்செய்தியில் நற்செய்தி தீய ஆவி பிடித்திருந்த மனிதரிடமிருந்து தீய ஆவியை விரட்டியடித்து அவரை அறிவு தெளிந்தவராக மாற்றி புது வாழ்வு தருகின்றார். அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. ஆண்டவர் இயேசு யூதர்கள் நடுவில் மட்டும் பணி செய்யவில்லை, பிற இனத்தார் நடுவிலும் பணி செய்தார். அதற்கு சான்றாக இருப்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம். நற்செய்தியில் இயேசு கெரசேனர் பகுதிக்கு வருகின்றார். அங்குதான் அவர் கல்லறைகளில் வாழ்ந்து வந்த தீய ஆவி பிடித்திருந்த கற்களால் தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்த ஒருவரை சந்திக்கின்றார். இங்கு இடம் பெறுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கத்தக்கது. விலங்கினும் கீழாக இருந்த மனிதருக்குள் இருந்த தீயாவி என்னை வதைக்க வேண்டாம் என்கிறது. அப்போதுதான் இயேசு அந்த மனிதரிடமிருந்து தீய ஆவியை விரட்டுகின்றார். அதன் பிறகு அவர் ஆடை அணிந்து அறிவு தெளிவு பெற்றவரை போன்று இருக்கின்றார். இதுதான் இயேசு அந்த மனிதரிடத்தில் ஏற்படுத்திய மிகப்பெரிய மாற்றமாகும். கடவுள் தம் மகன் வழியாக புது வாழ்வு தர வந்தார் என்பது இதுதான். முதல் வாசகத்தில் தாவீது அப்சலோமிடமிருந்து தப்பித்து ஓடும்போது அவரை பழித்து பேசுகின்ற சவுலின் குடும்பத்தை சார்ந்த சியமி என்பவரை எதுவும் செய்யாமல் விட்டுவிடுகின்றார். தாவீது பழைய மனிதராக இருந்திருந்தால் தன்னை பழித்து பேசிய சிமையை கொன்று போட்டிருப்பார். ஆனால் அவர் கடவுளிடமிருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட பிறகு புதிய மனிதராக மாறுகின்றார். இவ்வாறு கடவுளிடமிருந்து ஆசியையும் புது வாழ்வையும் பெறுகின்ற ஒருவர் எப்படி புது வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்கு அவர் மிக பெரிய எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். கடவுளிடமிருந்து நாமும் மன்னிப்பும் பல்வேறு ஆசிகளையும் பெற்றிருக்கலாம். நாம் எப்போது புது வாழ்வு வாழப்போகிறோம்? சிந்திப்போம். சிந்தனைக்கு கடவுள் ஒருவரால் மட்டுமே நமக்கு புது வாழ்வு தர முடியும். மற்றவர்களிடம் நாம் காட்டும் அன்பு, இரக்கம், மன்னிப்பு போன்றவற்றின் வழியாக நாம் புது வாழ்வு பெறலாம். மனிதர்களை விட பணமே பெரிதென வாழும் மனிதர்கள் இங்கு பலர் உண்டு. நாம் அவர்களைப் போன்று வாழ்வது கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது. இறைவாக்கு. கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். எபிரேயர் 4:24 என்பார் புனித பவுல். எனவே நாம் புனித மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொண்டு புதுவாழ்வு வாழ்ந்து இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமென்.